குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகள் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் எஸ்டிஜி குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பல துறைகளில் பின்தங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக ஆண் பெண் சமத்துவம், நிலையான நகரங்கள், சமூகம், பொறுப்பான நுகர்வு உற்பத்தி குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், சுத்தமான குடிநீர், சுகாதாரம், அமைதி, நீதி, வலிமையான நிறுவன குறியீட்டில் ஒன்பதாவது இடத்திலும், நிலத்தில் வாழ்க்கை குறியீட்டில் பதினைந்தாவது இடத்திலும் என பல குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பின்னடைவை சந்தித்துள்ளது. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்கள் ஆகியோருக்கு எதிரான வன்முறை கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் மிகவும் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் காணாமல் போவது சுமார் பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் சாலை விபத்துகளால் ஏற்படும் மரணங்கள், தற்கொலைகள் மூன்று ஆண்டுகளில் மிகவும் அதிகரித்திருப்பது அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி துறைகளில் வேலைவாய்ப்பு குறைந்திருப்பது, புதிய கண்டுபிடிப்பு திறன் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதத்தில் இருந்து பதினைந்து புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது. இவை தவிர உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம் குறைந்திருப்பதும், எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மொழித்திறன் மற்றும் கணித பாடத்திறன் குறைந்திருப்பதும் மிகுந்த கவலைக்குரியது. பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருப்பது தமிழகத்தில் சமூக நீதிக்கு எதிரான போக்கு நிலவுவதை காட்டுகிறது. பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் சாலை விபத்துகள் அதிகரித்திருப்பதற்கு தமிழகம் முழுவதும் நடக்கும் கட்டுப்பாடற்ற மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையே அடிப்படை காரணமாக இருப்பதை மிக எளிதாக உணர முடிகிறது. திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளாகவும் குறைபாடுகளாகவும் தமிழக பாஜக இதுவரை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டிய பல விஷயங்களை நிதி ஆயோக் அறிக்கை பிரதிபலித்துள்ளது என Annamalai கூறியுள்ளார்.